அத்தியாயம் இரண்டு. என்னங்க, அவன் வந்ததும் உடனே பாஞ்சு போய் எல்லாத்தையும் சொல்லாதீங்க, அவன் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்ட பிறகு சொல்லலாம் என்றார் சரோஜா. மனைவியை முறைத்து பார்த்து, என்ன பேசாதேன்னு சொல்கிற என்றார் சிவசு. ஆமாம், அவன் வரும்போது என்ன மூடில் இருப்பான், என்ன ஏதுன்னு தெரியாது. நீங்கள் பாட்டுக்கு சொல்ல போக அவன் ஏடா கூடமா ஏதாவது சொல்லிட்டான் அதுக்கு தான் என்றார். உன் பிள்ளைகிட்ட நீயே சொல்லிக்க என்று கோபித்து கொண்டு பால்கனியில் சென்று அமர்ந்து கொண்டார். சின்ன பிள்ளைங்க மாதிரி அடிக்கடி முறுக்கிக்கிறதே வேலையா போச்சு என்று திட்டிக்கொண்டே மகனுக்கு சிற்றுண்டி தயாரிக்கச் சென்றார். பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திவிட்டு தெரிந்தவர்களிடம் ஒன்றிரண்டு வார்த்தை பேசிவிட்டு வீட்டிற்கு வந்தவன் முகம் கழுவி உடைமாற்றி வந்தான். அவனிடம் பக்கோடாவையும் காப்பி கப்பையும் கொடுத்தவர் எதிரே அமர்ந்து கொண்டார். பேப்பரை எடுத்து படித்துக்கொண்டே பக்கோடாவை சாப்பிட பால்கனியில் அமர்ந்திருந்த சிவசு தனக்கு பக்கோடா வருமா என்று எட்டி பார்த்தார். சரோஜாவோ அவர் இருந்த பக்கம் கண்டு கொள்ளாமல் மொபைலில் யூடியூப் பார்த்து கொண்டிருந்தார். என்ன இவ, எனக்கு டிஃபனும் காஃபியும் கொடுக்கவே இல்லையே என்று புலம்பிக் கொண்டே மனைவியை பார்த்தார். தந்தை எட்டி எட்டி பார்ப்பதை உணர்ந்து கொண்ட ஜீவா, என்னம்மா அப்பாவுக்கு கொடுக்கலையா, மனுஷன் உன்னையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கார் என்றான் சிரிப்புடன் கூடிய குரலில். கிடக்கட்டும்டா, வர வர எதுக்கு எடுத்தாலும் கோபம் வருது, கோவிச்சுக்கிட்டு பால்கனியில் போய் உட்காந்துக்கிறாரா, பக்கத்து போட்டு மாமி வந்து கேட்குது, என்ன உங்கள் ஆத்துக்காரர் கூட சண்டையான்னு என்றார் கடுப்பாக. பாவம்மா, அவர் பார்க்குற பார்வையில் எனக்கு வயிற்று வலி வந்துடும் போல இருக்கு, சீக்கிரம் கொடுத்துருங்க என்றான் சிரிப்புடன். மகனை முறைத்து விட்டு, என்ன பார்வை இங்கே, உள்ளே வாங்க தரேன் என்று எழுந்து கொண்டார். சரோஜா கூப்பிட்டதும் அப்பாடா கூப்பிட்டுட்டா என்று எழுந்து மகன் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டார். என்னடா பேப்பர் படிக்கிறியா? ம் இல்லைப்பா, பேப்பரை சுற்றி பார்க்குறேன் என்றான் கிண்டலாக. அவரோ அதை கண்டு கொள்ளாமல், அம்மா சொன்னாலாடா வரனை பற்றி என்றார். பேப்பரை கீழே இறக்கி அரைக்கண்ணால் அவரை பார்த்து மெல்லிய குரலில், என்னப்பா அம்மா எதுவும் சொல்லலையே என்றான். போன மாதம் ஒரு ஜாதகம் ஒன்று வந்தது, அது பொருந்தி இருக்காண்டா, பொண்ணு வீட்டில் கூட சொல்லிட்டாங்க, பொண்ணு பார்க்க ஏற்பாடு நடக்குது என்றார் சமையலறையை எட்டி பார்த்து கொண்டு. அவனோ ஆர்வமாக, பொண்ணு ஃபோட்டோவை பார்த்தீங்களா, எப்படி இருக்கு என்றான். நீ வேறடா, பீரோக்குள்ளே பூட்டி வச்சிருக்கா என்றார் சலிப்பாக. சரி, எப்படியும் என்கிட்ட காமிக்காமல் பொண்ணு பார்க்க கூப்பிட முடியாதுல்ல, பார்த்துக்கலாம் விடுங்க என்று பேசி நிமிர்ந்தவன் முன் இடுப்பில் கை வைத்து கொண்டு இருவரையும் முறைத்தபடி நின்றார் சரோஜா.
இப்போ இவ்வளவு அவசரமாக அவன்கிட்ட சொல்லணுமா? காலையில் அவ்வளவு சொன்ன பிறகு உங்களை என்ன சொல்ல? அவனுக்கு அப்ப நான் தானே, ஏன் சொன்னா என்னவா என்று முறுக்கி கொண்டார். ஏமா விரட்டுறீங்க? சரி சொல்லுங்க, என்னதான் நடக்குது என்றான் பேப்பரை மூடி வைத்துவிட்டு. காஃபியை அவர் கையில் கொடு அவன் அவர் கையில் கொடுத்தவர், போன மாசம்தான் இந்த வரன் வந்துச்சு, பொண்ணு படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்கா, நல்ல இடமா தெரியுது, ஜாதகமும் பொருந்தி இருக்கு என்றவனை முறை என்றவரை முறைத்தவன், மா நிறுத்துங்க, எல்லாம் ஓகேவான்னு கேட்டால் பொண்ணு ஃபோட்டோவை கொண்டு வந்து காமிக்கணும், அதை விட்டுட்டு கதா கலைச்சபம் பண்ணக்கூடாது என்றான். அவனை ஒரு மாதிரியாக பார்த்தவர், ஏண்டா இவ்வளவு பறக்கிற, எல்லாத்தையும் சொல்லிட்டு பொண்ணு ஃபோட்டோவை காமிக்கலான்னு இருந்தேன் என்றார் கடுப்பாக. எனக்கு எது முக்கியமோ அதை விட்டுட்டு தேவையில்லாததையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மற்றதெல்லாம் பிடிச்சிருக்கு இல்லையா, அப்போ பொண்ணு ஃபோட்டோவை என்கிட்ட காமிங்க என்றான் விடாக்கண்டனாக. ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி இருக்கியே, கல்யாணம் ஆனால் அவ பின்னாடி போயிடுவியோ? அதெல்லாம் நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் என்றான் அசால்ட்டாக. அதை கேட்டதும், படுபாவி, உன்னை நம்பி இந்த மனுஷனை வேற அப்பப்போ கொடுமை பண்ணி வச்சிருக்கேன் என்றார். சிவசுவோ மிகுந்த சந்தோஷத்துடன், அவன் கிடக்கிறான் சரோ, உனக்கு நான் இருக்கேம்மா என்று கூறி தோளில் கை போட்டு கொண்டார். அதில் கடுப்பானவர், விவஸ்த கட்ட மனுஷன், புள்ள இருக்கும்போது தோளில் கையை போடுது என்று திட்டினார். அதற்காகவெல்லாம் அவர் கையை எடுக்கவில்லை. அவரின் கையை தட்டிவிட்டு, இருடா நான் போய் ஃபோட்டோவை எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றார். அது நாள் வரை பெற்றவர்கள் தன் தனக்கு வரன் பார்ப்பதை அறிந்திருந்தாலும் தன்னிடம் வரும்போது அதை பற்றி சிந்தித்துக் கொள்ளலாம் என்ற முடிவில் இருந்தான். இப்பொழுது உள்ளுக்குள் ஒரு சிறு படபடப்பு. முதன்முறையாக பெண்ணின் படத்தை பார்க்கப் போகிறான். அவள் பெயரை கூட தெரிந்து கொள்ளவில்லை. எப்படி இருப்பாள், தனக்கு பிடித்த மாதிரி இருப்பாளா என்று பல கேள்விகள் எழுந்து மறைந்தது. கையில் கவருடன் வந்த சரோஜா, இந்தாடா பிரிச்சு பாரு என்றார். அவனோ அதை கையில் வாங்கி வைத்து கொண்டு, பொண்ணை பற்றி சொல்லுங்கம்மா என்றான். அவனை ஒரு மாதிரியாக பார்த்தவர், நான் சொல்ல வந்தப்ப ஃபோட்டோவை கொண்டான்னு அந்த குதி குதிச்ச, இப்போ சொல்லுன்னு சொல்கிற என்றார் எரிச்சலாக. மா படுத்தாம சொல்லுங்க. தோளில் இடித்து கொண்டு, பொண்ணு பேரு இனியா என்றார். அவனோ ஏதோ தனக்கு பிடித்த இனிப்பை சாப்பிட்ட மாதிரி, ஆஹா பேரே இனிப்பா இருக்கே, ஆளும் லட்டு மாதிரி இருப்பாளோ என்று கையில் இருந்த கவரை ஒரு ரொமான்டிக் லுக்கு விட்டான். சிவசு மகனின் பார்வையைக் கண்டு மனைவியை பார்த்து சிரிக்க, அதைக் கண்டு அவரிடம் பாய்ந்தார் சரோஜா. மனதிற்குள்ளோ, கவரை பிரித்து பார்க்காமலே இப்படி பார்க்கறான் மவனே, நீ சரியில்லை என்று புலம்பிக் கொண்டு, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறா என்றார் மகனிடம். அவனோ கவரில் இருந்த கண்ணை எடுக்காமலே ம் என்றான். பொறுத்து பார்த்த சரோஜா, ஏங்க நமக்கெல்லாம் கவரை பிரித்து பார்த்தா தான் உள்ளே இருக்கிறது தெரியும், அவனுக்கு அப்படியே தெரியுமோ என்றார் கிண்டலாக. மா பொண்ணு வயசு என்ன என்றான் எதை பற்றியும் கவலைப்படாமல். ஏன் நான் வயசை சொன்னால் கவரை பிரித்து பார்க்காம இருந்துருவியா ஜீவா என்றார் நக்கலாக.
சோஃபாவிலிருந்து எழுந்து கொண்டவன், அப்போது நீங்கள் சொல்ல மாட்டீங்க, சரி எனக்கு வேலை இருக்குது, நான் என் ரூமுக்கு போகிறேன் என்றான். ஜீவா, நீ எப்போதும் சாயங்காலம் வந்தால் ஹால்லே தானே உட்காந்துருப்ப, படுக்கிற நேரம் மட்டும்தானே அறைக்குள்ளே போவ என்று அதிமுக்கிய கேள்வியை கேட்டு அவனை பல்லை கடிக்க வைத்தார். சரோஜாவிற்கு பொங்கி கொண்டு வந்த சிரிப்பை அடக்க வழி தெரியாமல், இந்த மனுஷனுக்கு நேரங்காலமே தெரியாது என்று திட்டிக் கொண்டார். ஜீவாவோ அவருக்கு பதில் சொல்லாமல் கவரை எடுத்துக்கொண்டு அறைக்குள் புகுந்து கொண்டான். அதை பார்த்த சிவசு வேகமாக சென்று அவனது அறைக்கதவை தட்ட முயற்சித்தார். சரோவோ கடுப்பாகி, என்ன பண்றீங்க என்று அவரை தடுத்தார். பொண்ணு போட்டோவை என்கிட்ட காட்டவே இல்லை சரோ என்றார் பரிதாபமாக. அதை கேட்டு தலையில் அடித்து கொண்டவர், அவன் பார்த்துட்டு மெதுவாக கொண்டாந்து காமிப்பான் என்றார். ஏன் இங்கேயே பார்த்தா நானும் பார்ப்பேன்ல என்றவரை கொலை வெறியுடன் பார்த்து வைத்தார் சரோ. அறைக்குள் சென்றவனுக்கோ கவரை உடனே பிரித்து பார்க்க பயம். தான் நினைத்த மாதிரி இல்லாவிட்டால் ஏமாற்றமாக போய்விடுமே என்று யோசித்தான். கையில் இருந்த கவரை உயர்த்தி முகத்திற்கு நேரே பிடித்து மெல்ல உள்ளே இருந்த போட்டோவை எடுக்க ஆரம்பித்தான். முதலில் தெரிந்த நெற்றியில் இருந்து இறங்கி இரு விழிகள் அவனை காண வெளிவந்தது. அந்த விழிகளின் கூர்மையிலும் அழகிலும் தன்னை மறந்தான். மெல்ல மெல்ல புகைப்படத்தை எடுத்தவன் அந்த நிமிடம் அவளது அழகில் மொத்தமாக விழுந்தான். அப்படியொன்றும் உலக அழகி இல்லை என்றாலும் அவனது கண்களுக்கு அவள் உலக அழகியாக தெரிந்தாள். போட்டோவில் பார்க்கும்போதே இப்படி தலைக்குப்புற விழுந்து விட்டோமே, நேராக பார்த்தால் சத்தியமாக அந்த நிமிடமே அவளை அழைத்து வந்துவிட வேண்டும் என்று தோன்றும். தன்னுடைய படத்தை பார்த்து அவளுக்கும் இப்படித்தான் தோன்றுமோ என்று எண்ணி உவகை கொண்டான். மனமோ அது தனி பாதையில் பயணிக்க ஆரம்பித்திருந்தது. இளையராஜா பாடல்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து எந்த பாடலை பாடலாம் என்று குதித்து கொண்டிருந்தது. இறுதியாக எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று என்ற பாடலை தேடி பாட ஆரம்பித்தது. இவள்தான் என்னவள் என்கிற உறுதியான முடிவிற்கு சற்று நேரத்திற்குள்ளேயே வந்திருந்தான். அதே நேரம் அவனது படத்தை அவளிடம் காட்டிக் கொண்டிருந்தார் இனியாவின் அன்னை. பேபி, உனக்கு ஒரு ஜாதகம் வந்திருக்குடா என்றார் குழைவாக. ம் சொல்லுங்க மாம். பையன் என்ன பண்ணுறான், என்ன பேர், என்ன சொல்லு சொல்லுங்க எல்லாம். பையனோட அப்பாவும் அம்மாவும் நல்ல வேலையில் இருந்தவங்க, அவங்களுக்கு ஒரே பையன்தான் என்றார். சரி சரி, பையன் பேர் என்ன? மாப்பிள்ளை பேர் ஜீவானந்தம். அமர்ந்திருந்த சோஃபாவிலிருந்து துள்ளி கொண்டு எழுந்தவள், வாட், ஜீவானந்தம்மா, என்ன பேர் இது இந்த காலத்தில், வேக் சைக்கிளை என்றாள் முகத்தை சுளித்தபடி. இல்லடா, மாப்பிள்ளையோட தாத்தா பேரை வச்சிருக்காங்க என்றார். என்ன வேணா இருக்கட்டும் மம்மி, நீங்களே கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். இனியா ஜீவானந்தம் நல்லா இருக்கா என்ன? படு கேவலமாக இருக்குது என்றாள் எரிச்சலுடன். அவர்கள் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருந்த பாட்டி, ஏண்டி பேரில் என்ன இருக்குது, குணந்தானே முக்கியம் என்றார் கோபமாக.
அவளோ பாட்டியை முறைத்து, லுக் கிராண்ட்மா, உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, பட் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அறிமுகப்படுத்தும் போது ஜீவானந்தம் அறி அப்படின்னு அறிமுகப்படுத்தினா சிரிப்பாங்க என்றாள். தாடையில் கையை வைத்து அவளை அதிசயமாக பார்த்து, இது என்ன இப்படி பேசுகிறா, எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் என்று முகத்தை திருப்பி கொண்டார். இனியாவின் அன்னையோ மகளிடம் எப்படியாவது சம்மதத்தை வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில், நீ மாப்பிள்ளை ஃபோட்டோவை பாரு பேபி, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும் என்றார். அன்னையின் கையில் இருந்த மொபைலை வாங்கியவள் அதிலிருந்த ஃபோட்டோவை பார்த்தவுடன் முகத்தை சுளித்து, பையன் நல்லா தான் இருக்கான், ஆனால் அவன் போட்டிருக்க பேண்ட்டு சட்டை ஷூ எல்லாம் தாத்தாக்கள் போடுற மாதிரி இருக்கே என்றாள். என்னம்மா நீ, அவன் பார்க்குற வேலைக்கு அப்படித்தானே ட்ரெஸ் பண்ணணும் என்றார். அப்படி என்ன வேலை பார்க்குறான் மம்மி? அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த பாட்டி, அப்படியே அவள் வாயில போடு, அவனாம்ல அவன் என்றார். பாட்டியை முறைத்தவள், கல்யாணம் பண்ணாலும் அப்படித்தான் கூப்பிடுவேன் பாட்டி, டேய் இங்கே வாடான்னு என்று கூறி அவருக்கு பிபியை ஏற்றினாள். அவர்கள் இருவரின் சண்டைக்கு நடுவே புகுந்தவர், அவங்கள விடு பேபி, மாப்பிள்ளை காலேஜ் லெக்சரர்மா என்றாள். அதை கேட்டதும், என்னது லெக்சரரா, ஏம்மா ஆளை பார்த்தாலே நினச்சேன், இது நமக்கு செட் ஆகாது என்று ஃபோட்டோவை தூக்கி எறிந்தாள்.